प्राणानां ग्रन्थिरसि रुद्रो मा विशान्तकः तेनान्नेन आप्यायस्व सदा शिवो।
ஆயிரமானாலும் மாயூரம் ஆகாது என்ற மண்ணில் மயிலான அம்பிகையின் அர்ச்சனையில் மனமகிழ்ந்த ஈசன் ஆண்மயிலாய் உருவம் கொண்டு மயூர தாண்டவம் ஆடிய மயிலாடுதுறையில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு அகில உலக நாட்டிய கலைஞர்கள் ஆடல் அரசனின் பொற்பாதங்களில் அர்ப்பணிக்கும் Mayura Natiyanjali 18-ஆம் ஆண்டில் சமர்ப்பணம்.
காரூர் புனலெய்தி கரை கல்லி திரை கையா.
Mayura Natiyanjali விழா 2024 வருகின்ற மார்ச் மாதம் 7, 8, 9 மற்றும் 10 ஆகிய 4 நாட்கள் மாலை 5:30 மணி முதல் அருள்மிகு மயூரநாதர் ஆலயத்தில் நடைபெறவுள்ளது. இவ்வினிய நிகழ்விற்கு அன்புடன் அழைக்கிறது சப்தஸ்வரங்கள் அறக்கட்டளை.
அருட்துறையுள் சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை.
நமது பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் உலகிற்கு பறைசாற்றுவோம் வாருங்கள். அனைவரும் வருக, இறையருள் பெறுக.
ஆரூரன் எம்பெருமான் அல்லேனெனலாமே.
Mayura Natiyanjali விழா 2024. அனைவரும் வருக, இறையருள் பெறுக.